இது கொளுத்துங்க.
Happy birthday.
அண்ணி கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன்.
நான் அனிதா.
நான் அம்மா
ஓகே, அந்த நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு என்ன என்ன அர்த்தம்?
எங்கள் அண்ணியோட birthday.
அண்ணியோட birthday யா? அப்போ அண்ணியோட birthday க்கு வந்துருக்கிறீங்க. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? நிறைய பேர் கேட்குற நம்ம வீட்டில் இருக்கிறீங்க, கொஞ்சம் பிஸியாவா?
இவ்வளோ நாள் வீட்டில் இருக்கு.
அப்போ அதனால் வந்து வீட்டிலேயே வந்து இருந்து கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து ஒத்தாசையாக வேலையெல்லாம் செய்கிறபடியாக அவள் கொஞ்சம் வேலையில் இருக்கிறபடியாக இன்றைக்கு வந்து தான் வந்து நிற்கிறா. ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அன்னைக்கு வந்து
birthday birthday Birthday.
என்ன birthday. Okay, அப்போ நைட் போல் வந்து அண்ணா வந்து கேக் எல்லாம் கட் பண்ணி வெடியெல்லாம் கொளுத்தி கொஞ்சம் நைட் வந்து செய்திருந்தார் வந்து சரியா என்னம்மா செய்யத்தான் வேணும்.
அது நாங்கள் நைட் செய்தானே.
அப்போ நாங்களுமே வந்து கேக் வந்து வீடியோக்காண்டி நாங்கள் என்ன செய்யறோம், வெட்டத்தான் வேணும் என்னம்மா அன்னைக்கு அப்போ நாங்கள் கேக் எல்லாம் வேண்டி கட் பண்ண போகிறோம்.
வீடியோ
ஓகே, அதுதான் வந்து வீடியோ. ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட கொண்டு வாங்க இருக்கா. இதுதான் வந்து அன்னைக்கு வாங்கின கேக். சரியோ, ஹாப்பி birthday அன்னி என்று வந்து நாங்கள்லாம் அடிச்சிருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் இது. அதே சமயம் இது என்னம்மா, இது சோடாரோ குடிச்சு கிடக்கு நம்ம.
சோடா.
இது படம்.
இது வந்து அண்ணா வந்து நைட் போல வந்து சர்ப்ரைஸாக வந்து கொடுத்தது. கடமை கொண்டு வந்து இதான் வந்து அன்னைக்கு வந்து கொடுத்தது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து நாங்கள் கேக் கட் பண்ணி சும்மா எங்களோட ஃபேமிலியோட வந்து செய்ய போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து அண்ணி வந்தோடனே நாங்கள் பார்ப்போமா. ஓகே அண்ணி வணக்கம், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி, நான் முதல்ல சொல்லிட்டேன். ஓகே அண்ணி கேக்கை கட் பண்ணுங்க. அப்போ
குத்தி
குத்துங்க, நீங்களாம் குத்தணும்.
குத்துங்க, ரெண்டு ரெண்டு பக்கம் குத்துங்க எடுத்து. அப்படி மற்ற மாதிரி. ஆ சரி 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 சரி, அங்காலே போய் குத்துங்க.
சரி அண்ணி, ஓகே கொளுத்துங்க. ம் சரி பாடுங்க. இல்லவா கத்தி இருக்கும் அண்ணி பக்கத்தில்.
ஓ, இங்கே இருக்கு.
ஆ சரி, ஓகே.
தெரியும்
Green colour. ஆ right.
என்ன மலைக்கு வந்து லைன் போட்டு
விலகிட்டு
லைட்டரால் கொளுத்துல.
சொல்லுங்க.
சாப்பிடக்கூடாது. ஆ அண்ணா நிற்கிறேன்.
லைட்டாக கொளுத்து இல்லை, அதோ அதால் இதை எடுத்து கொளுத்துங்க.
ம்
நீங்க சொல்லுங்க.
ஓகே, அதை கொளுத்து தான் வடிவா இருக்கும்.
அது கொளுத்துற கிடக்கு,
அதை எடுத்து கொளுத்துங்க.
ஆ அப்படியே கொளுத்து தட்டு.
அதை தூக்கி தண்ணுங்க. ஆ
ஐயோ
அதை தட்டுங்க, லைட்டரை தட்டுங்க.
அதால நெருப்பட்டியாலும் கொளுத்தலாம். இதான் லைட்டாக கொளுத்து இல்லை, அது மழைக்கு மிளகி.
ம் சரி வந்துதான்.
அண்ணா எல்லாருக்குள்ள பயந்துரும் தெரியும்.
ம் ரைட், ஓகே, கேட்க மட்டும்.
ம் சரி, கேட்க மாட்டுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அண்ணி, happy birthday to you.
Birthday happy birthday to happy birthday, happy birthday to you.
அண்ணி கையை தட்டுங்க, கையை தட்டுங்க.
நேசரி பிள்ளை அடிக்கிறேன், நேசரி பிள்ளை அடிக்கிறேன் ஐயா.
ரைட்,
இருக்கணும் வடிவா கிடக்கு.
சரியா? இல்ல அது அப்படியே இருக்கட்டும், நீங்கள் பயப்படாதீங்க.
திறக்க தேவையில்லை, அது வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
சரி, கேட்க பட்டி நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க அண்ணி.
அது மழை வந்து.
ஓகே, அடுத்தது சாப்பிடாது, நல்லா இருக்கு கேக்கு.
விமன் போ, விமன் போ, விமன் போ.
சரியா, அடுத்தது அண்ணா போங்க.
வாங்க
மடிதாம்மா
அண்ணா வர மாட்டேன்.
கமரா பாருங்க அண்ணி, கமரா பாருங்க, விலை கூடின கமரா.
இதுதான் சொல்லிட்டு பார்ப்போம்.
ம்,
4 தடவை சொல்லிட்டாரு.
இது ஒரு அஞ்சாவது இறங்கும். இங்கே ம், அண்ணியும் அப்படியே அண்ணாக்கு
மழை வர போகுது.
காணும். சரி சரி, அண்ணா என்ன கொடுக்க போறீங்களோ?
ஒரே கலர்ல உடுப்பு போடுறோம்.
ஒரே கலர் உடுப்பு நாங்கள்
ஆ
ஏற்கனவே கொடுத்துட்டேன் இதயத்தை.
இதே தான் கொடுத்துட்டீங்களோ?
இது
ஓகே, அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்மாவும் அப்பா அம்மாவும். அப்பா முகம் முழங்கு தெரியுமா?
இங்கே இருக்கும்.
ஆ
ரைட், ஓகே, கை விடுங்க அப்பா.
கேக்கு கையா.
நாங்கள் ராத்திரியெல்லாம் மிஸ் பண்ணியா?
ம் சரி,
ம்
நானும் வைப்போம்.
ம் சம்பளத்தை குடிக்கும் பட்டுரு தானே குடிக்கும்.
முதல்ல சம்பளத்தை பிடிக்கத்தான் போகணும்.
அண்ணி என்ன தந்தேன் நம்ம வாங்கி உங்களுக்கு? எனக்கு கிடக்கு அப்படி என்ன பிச்சை
சந்தோஷ் சரியா?
பிச்சு பார்க்கல வேணும். ம் சரி, கிழக்கு தீத்துங்க.
மழை குழந்தை இல்லை நனைஞ்ச
நினைஞ்சிருங்க.
நான் வந்து தங்க நகை ஒன்று வாங்கி வச்சிருக்கேன்.
சரியா?
ம்
சிரிச்சுடாங்க.
சில பேர் இல்லை.
சரியா, ஆ ரைட், கொடுங்க கொடுங்க கொடுங்க.
எங்களை தீர்த்து.
சரி.
ம்
ரைட்,
ம்
அம்மம்மா வேற என்ன?
சந்தோஷம்.
ஆமாம்மா வருவா.
ம்
நான் தீர்த்த ரெண்டு பேருக்கும்.
இங்கே எங்களுக்கு தீத்துற நீங்கள் பார்த்தீங்க.
நான் தான். நீங்கள் அம்மா தீர்த்து.
ம்
தாசியன்
வாங்கப்பா.
சரி.
சரி ஆணுங்க.
ம் ம் ம்
ம்
ரைட், அப்பா ஷுவர் கவனம்.
அப்பா பிள்ளைங்கிட்டாரு.
ஓகே, சரிதானே?
சரி, ஓகே.
ஓ ம்
சந்தோஷமா? ம் ரைட், ஓகே.
அடுத்து வாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் தம்பியும் போங்க.
தம்பி
வன் வர
நான் சரி, நானும் போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணி பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம்.
பழகிட்டு காஜி.
பிறந்த வாழ்த்துக்கள்.
ரெண்டாம் தரம் நல்லா இருக்கு.
கேக்கே
நான்
சரி,
பிரட்டணும் கையில்.
முதலாம் தர மாட்டேன்.
பிறந்த நாள் வாழ்த்து.
இப்போ ஜெயராமண்ணா வந்தோம்னா கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் கூடவா இருக்கு.
இதோட மூன்றாவது
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கேட்க மாற்றிட்டோம். அதுக்கு பிறகு வந்து தங்கச்சி ஒன்று கொடுக்க போகிறான்.
ம்
அதே நாங்கள் ரெடியாக பார்ப்போம். சரியோ? ம் சொல்லுங்க.
எல்லாருக்கும்
எனக்கு அதை தான் கண்டஸ்
நிறைய எடுத்துக்கணும்.
இந்த வேத்தம் முட்டை கேக்கு போடு.
என்ன நீட்டா வெட்டி வெட்டி கை நடுக்கத்தோட எடுக்கிறான் வேற.
தான் தான்.
லைட்டோட கொடுத்து.
ஓகே சரியோ, அப்போ கேக்கெல்லாம் கித்தியாச்சானே?
கிஃப்ட் கொடுக்க போறா.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து ஒரு கோல்ட் நகை ஒன்று கொடுக்க.
நீங்கள் அதெல்லாம் சொல்லக்கூடாது வீடியோ.
விலைக்கு.
முப்பத்த விலைக்கு தான் யோசனையாக கிடக்கு. சரி, நீங்கள் குடும்பம் அப்போ என்னன்னு பாப்போம். அங்கே காட்டி போட்டு.
தாங்க பாப்போம்.
எப்படி ஒழிக்கிறீங்க?
வாவ்.
மூக்கு மின்னியா.
பவுனா இது எங்கால?
நான் செஞ்சேன்.
செய்தது வா.
அவாக்கு வந்து மூக்கு இப்ப அடைச்சிட்டு, மூக்கு வந்து அடைச்சிட்டு, அதுக்காக வந்து அன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயம் தானே.
இல்லை குத்துறா நாளைக்கு என்ன?
ம்.
Thank you. நல்லா இருக்கு.
பிறகு வேண்டுவாளா?
விலைக்கு வேண்டாம், வீடியோ முடிய வேண்டாம்.
வீடியோ.
சரியா?
இதை பத்தி சொல்ல போறேன் இல்லை தானே? சரியா வாங்க.
தாங்க நான் வச்சிருக்கேன்.
சரி சரி, ஓகே. தொடர்ச்சியா வந்து அம்மம்மா அம்மா இருக்கிறா, வாங்க அம்மம்மா.
அம்மா வாங்க.
அம்மா, இது சஞ்சேரா.
வினிசு வினிசு வாங்க.
வினுசு அப்பமா.
கொஞ்சம் கொஞ்சம் பேரை போ. ம் நாய்
தொப்பி போடா, தொப்பி போடா.
வடிவு இருக்கா ஐயரா?
என்னப்பா கதைக்கிறீங்க உனக்கு?
இல்ல, எனக்கு கொஞ்சம்.
வேற வேற வேற.
நேற்று மாதிரி சொன்னா போட.
ஓ, அது வேற இதோட மூண்டாது.
மினிஸ் இங்கிலீஷால சொல்லுவாங்க, சொல்லிடு.
ஒவ்வொரு தடவை விஷ் பண்ணி.
ஹாப்பி என்ன?
என்னண்டு?
நான் அப்பா அம்மாக்கு இப்ப கேக்கு.
இல்ல, ஏறாமண்ணா வந்தா சும்மா ஏதாச்சும் கொண்டு அந்த பழக்கம் இருக்குது அவளுக்கு. அந்த அது அப்பா பேரு அது சரியா முக்கியமான பழக்கம் தானே அது.
அது பின்ன கண்டு
டப்பான பழக்கம் அப்படி.
ஓ.
அவர் ஒரு படி மேல.
ஒரு படி மேலையா? அவருக்கு நிகர் இல்லை என்ன ஏறாமண்ணா?
வார்த்தை வராதப்பா.
அடுத்தது எங்களை பப்பிக்கா.
ம், இந்தாங்க.
பப்பி பார்த்து கொண்டிருக்கிறா.
பப்பி குட்டி.
கேக்கு வளைஞ்சி நெளிஞ்சு டான்ஸ் ஆடி.
நீங்க வேண்டின கத்தியோ.
அம்மா
அம்மா தர மாட்டேன், இப்போதைக்கு தர மாட்டேன்.
கேக் சாப்பிடு.
ஆ, எனக்கு ஒரு துண்டு தான் வெட்டுங்க. நீங்க வெட்டுங்க சும்மா ஒரு துண்டு.
ஐஸ்கிரீம். ம்.
அம்மா வெட்ட சொல்ல கொத்தி விட்டாங்க. ஆ, கொஞ்சமா அந்த கேக்கு தொங்கி கொண்டு போகுது.
கோந்தைக்கு கொண்டு வாங்க,
ஆ, அச்சா. சரி சரி.
சரி, நான் தான் கேக் வாங்கினானே அந்த காசு தான்.
பாத்தியில அவர் தருவார், அண்ணா தருவார். இப்ப நான் தருவேன் அண்ணா.
எப்படி கை கூடாது.
ஓகே, பாத்தீங்கன்னா எங்கட பப்பி குட்டி வருதா பிறந்த நாளுக்கு. அதிசயமா வா.
வா.
இங்க வா பாப்பி, இந்தா இந்தா கேக்.
நிறைய ஜோசிக்குதா இங்கே?
இந்தா.
கேட்க வேண்ட மாதிரி யோசிக்குது.
ராய்
ஓகே, போட்டு வா, போட்டு வா.
பப்பி ஒண்ணு கொடுக்காம போறீங்க.
அதான் அன்பு இருக்கு, அன்பு.
வேணும்டா மேலே வெட்டி பாக்க, வெட்டி மேல வேறு.
வா, இந்தா வா பப்பி, இந்தா இந்த பப்பி.
பப்பி என்றியல் புறம் என்றியல்.
தூக்கி விடுறா மேல முட்டி கொண்டு நிக்கிற மாதிரி.
தூக்கி இருத்துங்க பப்பிய நடுவுல.
வா, இந்த பப்பி.
ராய்
கழுத்துல பிடிக்கக்கூடாது. சாப்பிட்ற வடிவ பாருங்க பப்பின்டா, என்ன ஒரு அழகு.
ராய்
பப்பி கையில
கை கைதான்.
கையில வச்சுட்டு அந்த கேக்கை கடிக்குது.
இல்ல போ போ.
Right, okay. எங்களுடைய மச்சால் வாரா, மச்சால் வாங்க, மச்சால் சிரிச்சு கொண்டாம பெறுவா தெரியுமா?
வாங்க மச்சி.
ம் ஓகே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சச்சின் பிறந்த வாழ்த்துக்கள் சொல்லல.
அச்சா பிள்ள.
அத்த புள்ள.
அவரு கேக்கை கொடுத்தா தான் டக்குன்னு கதை
இது அப்பாக்கு நன்றி.
ம் ம் சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிடுங்க.
என்ன சின்னவ
சச்சின்.
அவரு பெருசால கொடுக்கணும் நீங்க.
ஓ அம்மா. ம் சரி, ஓகே. நாங்கள் இவங்கெல்லாம் நாங்கள் கடைசியாக முடிப்போமா? பார்த்தீங்கன்னா அண்ணி இந்த birthday நல்ல மாதிரி முடிஞ்சுது. அண்ணி என்ன சொல்ல விரும்புறீங்க பார்க்குறாங்களுக்கு?
உங்களை ரசிகர்களை போடுங்க.
எல்லாருக்கும் ரொம்ப thanks
என்ன வந்தபடியா
ரொம்ப thanks.
வந்தபடி.
நல்லபடியா.
ஓகே ஆமாம்மா, சோடா கொஞ்சம் குடிங்க.
வேண்டாம், அப்புறம் மழை நேரம்
வேணாமே.
மழை வரப்போகுது, நல்ல
முழக்கத்தோட மழை வருது.
பேருந்து குடி. உண்மையிலே பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு வந்து மழை வரப்போகுது.
முழக்கத்தோட மழை.
அப்போ இதோட நாங்கள் அண்ணா கேட்போம். அண்ணா வீடியோ முடிப்போமே,
ஓ முடியும்.
ஓ, அவர் முடிக்கிறதா சரி,
முடிப்போமே.
அவர் வேகமா சொல்லுவார்.
அவர் முடிக்கிறதா
முடிப்ப கொஞ்சம் வேகமா
ஓ
வேகமா அடிப்பார்.
சொல்லிடுவார்.
ம் ம் வேற என்னது, என்ன சொல்லுங்க, என்னது?
அடுத்த என்ன?
அடுத்து என்ன பாட்டம் படிக்க போறீங்க இல்லையா?
சசின் உள்ளுறானா?
அன்னைக்கு என்ன கொடுத்த மூக்கு நீ வந்து தங்கச்சி போட்டிருக்கா பாருங்க, பழக்கம் கூட.
அதை ரெண்டு வச்சிருக்கணும்.
கண்டி இருக்கு இது
இல்ல, எனக்கும் அவாக்கும் ஒரே மாதிரி எடுத்துவேன்.
சரி, அந்த வகையில வந்து ஓகே, பிறந்த நாளும் நல்ல மாதிரி வந்து முடிஞ்சுது.
சவுண்டு.
டைம் இல்லாட்டி என்ன ஐயா செய்யறது, ஒண்ணுமே செய்யலாம் தானே. ஆனா லவ் ஸ்டோரி என்ன சொல்ல போறீங்களே, என்ன மாதிரி? ஐயோ சரியா, ஓகே.
ஸ்டோரி என்று சொன்ன உடனே அப்போ அத்தை சொன்ன நீங்கள் வாடகை.
வெக்கமா தான் இருக்குது.
போதுலேயும் இல்லை.
சாதனா சொன்னோம் அம்மா.
நான் தான்
ரெண்டு வசனம், ரெண்டு வசனம்.
அப்பா சொன்னாரும்.
ஏ இங்க எங்கிட்ட அப்பம்மா சொல்லேக்க
அம்மாவே சொல்லியிருக்கா வந்து.
உங்களுக்கு அப்பா உங்களுக்கு அம்மா.
ஏன் அப்பம்மா தானே இருக்கு வேற ஏறாம அப்பம்மா
எனக்கு அப்பம்மா
எங்களை இவங்களை தான்.
விருதம் வந்து இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வேற ஏற்றி கொண்டு போயிட்டாரு அந்த நுழம்பு ஊத்தி நாளுக்கு.
முளம்பூத்தின.
அப்ப இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்றோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.